Friends and families, welcome to sarvada's craft. நான் உங்கள் சபத்தா. இன்னைத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நைட்டு நாங்கள் idiyappam செஞ்சுருந்தோம். அதில் வந்துட்டு ஒரு அஞ்சு idiyappam மட்டும் மிச்சமாயிடுச்சு. இதை வந்துட்டு எப்படி சந்தையை மாற்றுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சுடதுக்கப்புறமா கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சதுமே வெள்ளை உளுந்த பருப்பு, கடலை உளுந்த பருப்பு சேர்த்திக்கோங்க. இதை தாராளமாகவே சேர்த்திக்கலாம். இது செவந்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு பல்லாரியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வரமிளகாய் இப்போ சேர்த்த வேணாங்க. இப்போ அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு வரமிளகாய் காரத்துக்காக ஒரு கால் கிலோ பக்கம் தக்காளியை கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் பேஸ்ட்டாட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தக்காளியை அரைச்சி சேர்த்துனாதாங்க நம்ம santhagai சாப்பிடும்போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை உள்ளே சேர்த்திட்டு தக்காளியை கொஞ்ச நேரம் வதக்கி கொடுத்துக்கோங்க. இதை சிம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்திக்கலாம். ஏன்னா idiyappam செய்யும்போது அதுக்குள்ளே கொஞ்சமாக உப்பு சேர்த்திருப்போம். இப்போ இது நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இடியாப்பத்தை இன்னொரு தாட்டி வேக லைட்டாக ஆவியில் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா நூல் நூலாக பிரித்து எடுத்துக்கலாம். idiyappam சாஃப்டாக இருந்தால் மட்டும் இந்த மாதிரி santhagai செஞ்சு பாருங்கள். ஹார்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ண வேண்டாம். இப்போ எல்லா இடியாப்பத்தையும் இந்த மாதிரி நூல் நூலாக பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பிரித்து வச்சுருக்க இடியாப்பத்தை உள்ளே சேர்த்திட்டு நல்லா இந்த இடியாப்பத்துக்கு மேலே தக்காளி நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தக்காளி santhagai ready. சூடாக சர்வ் பண்ணி சாப்பிடுங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி idiyappam மிச்சமாயிடுச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Bye. Thank you for வாட்சிங் this video.